என்ன சொல்கிறீங்கன்னா, அதுவும் ஒரு பிராந்திய மொழி தான்ட்டாங்க இந்தியா. போச்சுங்களா? நீங்கள் தேசிய தேசிய மொழி நல்லது, அலுவல் மொழி எதுக்கு அலுவல் மொழி? அப்போ இதில் வந்து பொருளாதார நலன்கள் அடங்கி இருக்குது. அது நம்ம இன்னொரு கேள்வியாக வைத்துக்கொண்டு நம்ம பேசுவோம். முதல் கேள்வி எங்கே இருக்கு வருதுன்னு சொன்னால், நாங்கள் தேர்ந்தெடுக்கப்பட்ட போது இந்த சட்டத்தை நிறைவேற்றுறதுக்கு கவர்னர் எதுக்கு?
ம், ம்.
நீங்கள் இந்த கோர்ட்டு இதில் நான் வென்றுட்டேன் நீ வென்றுட்டேன்னா ஏ ஐயோ கழுத்து கொண்டு போய் கொடுத்துட்டு தப்பிச்சுட்டு வந்துட்டேன்னு சொல்கிற மாதிரி இருக்குது. நீங்கள் வந்து உங்கள் கழுத்தை கொண்டு போய் கொடுத்துட்டீங்க. அரசியல் சட்டத்தை வந்து நிர்ணய சபையில் வந்துக்கிட்டு இதெல்லாம் வந்து க எல்லா மாநிலங்களுக்கும் வந்து அன்றைக்கி இருந்த ப்ராவின்ஸ்க்கெல்லாம் வந்து கையெழுத்து போட்டு ஒத்துருப்பாங்க. அன்றைக்கி இருந்த எல்லாம் ஒரே கட்சி, காங்கிரஸ் கட்சி, எல்லாம் கையெழுத்து போட்டு கொடுத்துட்டா யாருமே பேசலை. அப்போ தவறியது எங்கே? அரசியல் ச இது வந்து இந்த கவர்னரை வைத்த அந்த இதே இருக்குது பார்த்தீங்களாங்க, இதுவே வந்து இந்திய அரசியல் அமைப்பில் இருக்கக்கூடிய ஒரு கோளாறு அப்படின்னு தான் நம்ம பார்க்குறோம்.
குறைபாடு தான்.
என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, நேருவும் பட்டேலும் வந்துக்கிட்டு மாநில அதிகாரங்களை வந்துக்கிட்டு பகிர்ந்து கொள்வதற்கு ரெண்டு பேரும் தலைவர்களாக இருந்துக்கிட்டு எல்லாம் ஒதுக்கிட்டு போயிட்டாங்க.
ம்.
ஏங்க எதுக்குங்க எமர்ஜென்சியில் பொதுப்பட்டியலில் கொண்டு போனீங்க கல்வி? ஏன் ஆயிரத்தெட்டு சிக்கல் இருக்குதுங்க இங்கே, நம்மளுக்கு தீர்க்க வேண்டிய சிக்கல் நிறைய இருக்குது. நாட்டில் வந்து பல்வேறு பிரச்சனைகள் இருக்குது. அதை பார்க்கறது இது கூட போராடிட்டு இருக்கிறதா? உங்களுக்கு எதுக்கு நாங்கள் தேர்ந்தெடுத்தோம்? நாளைக்கு வந்துக்கிட்டு டிஎம்கே தோற்று போயிடுச்சு அப்படின்னு கேட்டால் எங்களை வந்து இது செய்ய விடல, அதை செய்ய விடல. உனக்கு முழு அதிகாரத்தை கொடுத்து தான் உன்னை நான் செக்கப் பண்ணணும் இல்லைங்களா?
ம்.
ஏற்கனவே இங்கே இருந்த சேல்ஸ் டேக்ஸ் இதெல்லாம் நீங்கள் படிச்சுட்டு ஜிஎஸ்டின்னு சொல்லிட்டீங்க. இதெல்லாம் வேறு இடத்துல பேச வேண்டியது இருக்குது. நிதிக்கு நீங்கள் வந்துக்கிட்டு கேட்டுக்கிட்டே பத்தில் பத்தலங்கிறீங்க.
கேட்டு.
அப்போ உங்களுக்கு வந்து என்ன, இந்த கவர்னர் போஸ்ட் என்பது ஆட்டுக்கு தாடியும் நாட்டுக்கு ஆளுநரும் தேவையில்லை என்பதை வந்து உரத்து குரல் கொடுத்து கவர்னர் போஸ்ட்டை தூக்குனா தான் இந்த பிரச்சனை தீரும். இல்லைன்னா நீங்கள் வந்து கேஸ் போட்டு ரெண்டு வருஷம் மூணு வருஷம். அது என்னடா அப்படின்னு கேட்டிங்கன்னு சொன்னீங்கன்னா, அவங்க நூற்றி நாற்பத்தி ரெண்டை பயன்படுத்தி எந்த விதமான அரசியல் சபைக்கு முரணாக இல்லாமல் அவங்க வந்து தீர்ப்பு கொடுத்துருக்காங்க. நான் இரநூறு சட்டத்தை பற்றி எல்லாம் பேசல, அதில் உள்ளுக்குள்ள போல நிறைய பேர் பேசியாச்சு.
ம், ம்.
நான் ஒரே கேள்வி, அட இந்த நாட்டில் தேர்ந்தெடுக்கப்பட்ட சட்டசபை, இப்போ நீங்கள் கேட்குறாங்க ஜனாதிபதி நிறுத்தி வச்சிட முடியுமா நிறுத்தி வச்சிட முடியுமா? நான் நினைக்கிறேன் இந்திரா காந்தி வந்துக்கிட்டு பிரதமராக இருந்தபோது ஜெயில் சிங் பிரசிடெண்ட்டாக இருந்தாருன்னு நினைக்கிறேன். அந்த பீரில் ஒரு தபால் மசோதான்னு நினைக்கிறேன் போனதை கொஞ்ச நாள் நிறுத்தி வச்சுட்டாரு தெரியுங்களா?
ம்.
எங்கே கவர்னர் அந்த மாதிரி ராதாகிருஷ்ணனுக்கும் நேருக்கும் எல்லாம் முரண்பாடு வந்திருக்குது முதல் ஜனாதிபதிக்கு. அப்புறம் எல்லாம் பார்த்துட்டு இல்லை உங்களுக்கெல்லாம் அந்த மாதிரி பவர் இல்லைன்ட்டாங்க ஜனாதிபதிக்கு. அப்புறம் தான் பேசாமல் இருந்தார்.
ம்.
அப்போ உங்களுக்கு என்ன இருக்குன்னா, ஜனாதிபதிக்கு இல்லாத அதிகாரம் அவர்னாலும் கூட எம்எல்ஏ மற்றவங்க எல்லாம் தேர்ந்தெடுக்கிறாங்க. இந்த ஆள் நியமிக்கப்பட்ட ஒரு நபர், இதை ஒரு மேதகுன்னு கூப்பிடுறதா, இந்த பேர் ஒரு கௌரவ போஸ்ட்டுன்னு சொல்லிட்டீங்க. அது எதுக்கு இந்த கௌரவ போஸ்ட்? ஏன்னா இப்போ இந்த கௌரவ போஸ்ட் தான் இவ்வளோ பெரிய பிரச்சனை பண்ணியிருக்குது இல்லைங்களாங்க.
ம், ம்.
நீங்கள் நிறைவேற்றின சட்டங்கள் வந்துக்கிட்டு மூணு வருஷமாக கிடப்பில் கிடக்குது. அது ஒன்றும் இல்லையா வந்துக்கிட்டு அந்த ஜெயலலிதா அம்மா வந்துக்கிட்டு ஒரு அந்த பல்கலைக்கழகத்துக்கு அந்த என்னது மீன்வளத்துறை ப அதுக்கு இருபதுல ஒன்று நிறைவேற்றிருக்காங்க. அது எதுக்குங்க நிறுத்தி வைக்கிறீங்க நீங்கள்?
காரணம் சொல்லி நிறுத்தி வச்சிருந்தா கூட நம்ம இது பண்ணலாம். எந்த காரணம் எல்லாம் நிறுத்தி வச்சிருக்கீங்க? இப்போ பாஸ் ஆயாச்சு, நீங்கள் என்ன சொல்ல போறீங்க? அட ஒரு பேர் வைக்கிற விஷயங்க சட்டசபையில் போய் தீர்மானம் பண்ணி இதெல்லாம் என்னங்க நீங்கள்? இப்போ இந்த ஆட்டுக்கு நம்ம கறிக்கடையில் போனீங்கன்னு சொன்னீங்கன்னா எது வெள்ளாடுங்கிறதுக்கு அந்த வாலை வெட்டி ஒட்ட வச்சுருப்பான்.
ஓட்ட வச்சிருக்கோம்.
இவ்வளோ பெரிய ஒரு மாநிலத்துக்கு வந்து உரிமை இல்லைன்னா அரசியல் சட்டத்தில் வந்து இப்படி ஒரு போஸ்ட்டை போட்டு ஒரு வெள்ளாட்டுக்கு அந்த ஆட்டு மசுறு தான் வந்து வெள்ளாடுன்னு சொல்கிறது கூட ஒரு உதாரணம் இருக்குது. இங்கே எங்கேயே ஜனநாயகம் இருக்கிறதுக்கு உதாரணம் இருக்குது?
அதான் உச்ச.
என்ன பேசுறீங்க நீங்கள்? இந்த தேசிய கட்சிகள் இருக்கிறவங்கெல்லாம் என்னையா பேசுறீங்க? நீ முதல் எந்த தேசிய கட்சியாக இருந்தாலும் இந்த மாதிரி பாரு. இப்போ அவன் பிஜேபி ஆண்டுட்டு இருந்தாலும் கூட பட்னாவிஸ் என்ன சொல்கிற அப்படி இல்லை இல்லை. அப்போ நாம் என்ன கேட்கணும்னு சொன்னோன்னா, எல்லாருமே கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னு சொன்னீங்கன்னா இந்த பிரச்சனை வந்துக்கிட்டு நாம் மட்டுமே தனித்த குரல் கொடுக்கலை. அப்படி இருந்தாலும் நாம் குரல் கொடுப்போம். தமிழ்நாடு, தெலுங்கானா நம்மால் தான் உட்காந்துட்டு அங்கேயும் பிரச்சனை பண்ணிட்டு இருந்தா. அப்படி பாண்டிச்சேரியில் வந்துக்கிட்டு அந்த அந்த அம்மா இருந்துச்சுங்க. கேஸ் மெட்ராஸ் கோர்ட்டில் தான் நடந்துச்சு இல்லைங்களா?
ம், ம்.
அந்த பேர் என்ன ஒரு அந்த ஐபிஎஸ் அந்த அம்மா இருந்துச்சு இல்லைங்களா? அந்த அம்மாவில் நிறைய பிரச்சனையாச்சு, அதிகாரம் சம்மந்தப்பட்டது.
ம்.
அதே தான் வந்து டெல்லி இதுக்குமே, கேரளாவுக்கும் பிரச்சனை, வெஸ்ட் பெங்காலுக்கும் பிரச்சனை, பஞ்சாபுக்கும் பிரச்சனை. இது என்ன பாரு, ஒரு கவர்னர் நியமிக்கப்பட்டவர் இவ்வளவுங்க பிரச்சனை பண்ணுறீங்கன்னு சொல்லிச்சுன்னா இப்போ கூட புரிஞ்சிக்கூடாது. சென்ட்ரல் கவர்மெண்ட் அல்லது ஒன்றியத்திலிருந்து வந்துக்கிட்டு நாங்கள் நினச்ச மாதிரி நாங்கள் அப்படியெல்லாம் உங்களுக்கு அரசியல் சட்டத்தில் வந்து நீங்கள் நினச்ச மாதிரி இத்தனைக்கும் அதிகாரத்தையும் நிறைய வச்சுட்டு இருக்கிறீங்க. இந்த அதிகாரத்தையே உங்களுக்கு உங்களுக்கு வந்து மூணே மூணு அதிகாரத்தை தவிர மற்றதெல்லாம் ஸ்டேட்டுக்கு கொண்டு வரணும் அப்படிங்கிறதெல்லாம் வந்து பேசப்படுது. ராஜமன்னார் நிறைய வந்து குழுவெல்லாம் போட்டாங்க. அப்போ இந்த சிக்கலை தீர்க்கணும்னு சொல்லிச்சுன்னா அரசியல் சட்டம் அன்றைய காலகட்டத்துக்கு அதே தப்பு அப்படின்னு சொல்கிறோம். நாடே பிரிஞ்சு போயிருக்காது இல்லைங்களா?
ம், ம், ம்.
நீங்கள் ஒட்டுக்காக இருந்திருந்தீங்கன்னு சொல்லிச்சுன்னா உங்களுக்கு வந்து இவ்வளோ மிலிட்ரி செலவே இல்லை. இதெல்லாம் நம்ம இன்னொரு இடத்துல பேசலாம். அப்போ இந்த கவர்னரை வைத்துக்கொண்டு நீங்கள் ஒரு ஒற்றை ஆட்சி முறை வந்துக்கிட்டு காங்கிரஸாக இருந்துச்சுன்னு சொன்னாலும் இன்றைய காங்கிரஸ் வேறு மாதிரி பேசுதுன்னு சொல்லலாம். ஆனால் இதுக்கெல்லாம் வழிகாட்டி வந்து சுதந்திரமான கட்டத்தில் வந்து காங்கிரஸ் அந்த வழியை மிக இதில் வந்து அரசியல் கட்சிகளுக்கு அப்பாற்பட்டு தான் நம்ம இதை பேசுகிறோம். ஒவ்வொரு ஸ்டேட்டுக்கும் அந்தந்த ஸ்டேட்டுக்கான ரைட்ஸை வந்துட்டு என்னைக்கு கொடுக்கிறீங்களோ அன்றைக்கு முழு விடுதலை அடைந்தது. இல்லை என்றால் காலனி கால சட்டங்களை வைத்துக்கொண்டு ஏமாற்றாதீர்கள் என்று தான் இதை நான் கூற வேண்டியிருக்குது. கட்சி கடந்து இது ஒரு மக்களுக்கான இதாக இருக்கணும்னு சொல்லிச்சுன்னா அந்தந்த மக்களுக்கான உரிமை. நாங்கள் வந்து தேர்ந்தெடுப்போம் சட்டசபைக்கு, நீங்கள் வந்து பில்லை பாஸ் பண்ணலன்னா என்ன அர்த்தம் அது?
மக்களையே அவமதிப்பது போல தானே அது.
மக்களை அவமதிக்கிறதுங்கிறது வார்த்தையெல்லாம் வந்து கூட ரெண்டாவது, எங்களுக்கு ரைட் இருக்குதா இல்லையாங்கிற கேள்வி, உரிமை இருக்குதா இல்லையாங்கிற கேள்வி.
ம், ம்.
இது அவமதி நீ நீ அவமதிச்சுனாலும் நாங்கள் அவமதிக்கப்படலை. ஏ எனக்கு உரிமை இருக்குதா இல்லையா? நான் ஒரு பில்லை வந்து நான் எதுக்கு தேர்ந்தெடுக்கிறேன்? எதுக்கு நீங்கள் தேர்தல் வைக்கிறீங்க? எதுக்கு உங்க குடியரசுன்னு சொல்கிறீங்க? இதெல்லாம் சாதாரண மக்கள் மத்தியிலிருந்து வரக்கூடிய கேள்வி, அரசியல் கட்சிக்கு அப்பாற்பட்டது.
ம், ம்.
அரசியல் கட்சிக்கு நீங்கள் வந்து என்ன சொல்கிறதுங்க, நிரந்தர எதிரியும் இல்லை, நிரந்தர நீங்கள் அரசியல் கட்சிகள்லாம் சொல்கிறீங்க.
நிரந்தர நண்பனும் இல்லை.
மக்களாகிய நாங்கள் கேட்குறோம், கவர்னர் போஸ்ட் தேவையா? ஏன்னா இந்த தேவையை தூக்கி வீசி எறிஞ்சிட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, இருக்கக்கூடிய மாநில கட்சிகள் எல்லாமே வந்துக்கிட்டு என்ன சொல்ல, மாநில கட்சிகள் தான் உண்மையான அந்தந்த தேசிய கட்சிகள். அனைத்துக்கும் தேசிய கட்சிகள். என்ன தேசிய கட்சி, எங்கே தேசியம் வருது, உங்கள் தேசியம் எப்படிங்கிறது நாங்கள் பேச முடியாதா? அதெல்லாம் இல்லை. உண்மையான ஒரு இந்திய தேசியம் என்பது மலர வேண்டுமானால் இவர்களெல்லாம் ஒன்று கூடி நம்மளுக்குள்ள இருக்கக்கூடிய ஒரு ஒற்றுமையை நாங்கள் வந்து பன்மையில் ஒருமை காண்போம் அப்படிங்கணும்னு சொல்லிட்டுனா இந்த மாதிரி அதிகார போக்குகள் இருக்கக்கூடாது. இதில் வந்து மறைமுகமான அதிகாரம் எந்த கட்சி அங்கே ஆட்சியில் உட்காருதோ அந்த கட்சிக்கு வந்துக்கிட்டு அதிகாரங்கள் வந்துக்கிட்டு ஒருமுகப்படுத்தப்படுது. இங்கே வந்துக்கிட்டு என்ன நடக்குது, இங்கே எப்படி கல்வி வேணும், எப்படி வந்துக்கிட்டு சுகாதாரம் வேணும், எப்படி வந்துட்டு இது வேணும் அப்படிங்கிற இந்த மக்கள் இன்னும் கூட நாம் என்ன சொல்கிறோன்னு சொன்னால் கீழே இருக்கக்கூடிய ஊராட்சி ஒன்றியம் வரைக்கும் நிர்வாகங்களை பகிர்ந்து கொடுக்கணும்.
ம்.
சும்மா நீங்கள் வந்து அறுக்க மாட்டான் இடுப்புல ஐம்பத்தெட்டு அருவாளுங்கிற மாதிரி அதிகாரத்தை எல்லாம் இதெல்லாம் வந்து மாற்றப்படணும். அதனால் இந்த தீர்ப்பு என்பது வந்து வரவேற்கப்படத்தக்கது. நிறையா வந்துக்கிட்டு சட்டம் தெரிந்தவர்கள், நிர்வாகம் தெரிந்தவர்கள் எல்லாம் வந்துக்கிட்டு அவங்களால ஒன்றும் செய்ய முடிய மாட்டேங்குது. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னு சொன்னீங்கன்னா, இது வந்து பிரமிடு மாதிரி அப்படியே கூம்பு மாதிரி போய் ஒரு இடத்துல வந்துட்டு அதிகாரங்கள் குவிக்கப்பட்டதுன்னா பெஸ்ட் குடியரசுன்னு சொல்லிக்கிறதுல. அதனால் இந்த தீர்ப்பு இதெல்லாம் நம்ம வரவேற்கிறோம். இதுக்குள்ளே உள்ளே போய் சட்ட நுணுக்கங்களை எல்லாம் வந்துக்கிட்டு அலாசுறதை விட தேவையே இல்லைங்கிறதுக்குள்ளே பூந்துட்டு சட்டத்தை பேசுறதுங்கிறது மயிர்பழக்கம் வாதம் தான். அதனால் இப்படி முடிச்சுக்கலாம்.
ரொம்ப நன்றிங்க ஐயா.
நன்றிங்க.